முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆறாவது முறையாக பதவியேற்ற உடனேயே ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் நூறு யூனிட் கட்டணமில்லா மின்சாரம் மற்றும் கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கட்டணமில்லா மின்சாரத்தை இருநூறு யூனிட்டுகள் வரை உயர்த்தியும், விசைத்தறி நெசவாளர்களுக்கு எழுநூற்று ஐம்பது யூனிட்டுகள் வரை உயர்த்தியும் வழங்கியதைத் தொடர்ந்து கடந்த ஆறு மாதங்களில் எண்பது லட்சம் ஏழை எளிய நடுத்தர குடும்பங்கள் பயனடைந்துள்ளனர். இதற்காக தமிழக அரசு சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மானியம் வழங்கி வருகிறது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழகத்தில் ஆறாவது முறையாக பதவியேற்ற உடனேயே வீடுகளுக்கு நூறு யூனிட் வரை கட்டணமில்லா மின்சாரம் வழங்கவும், கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த நூறு யூனிட் கட்டணமில்லா மின்சாரத்தை இருநூறு யூனிட்டுகளாக உயர்த்தியும், விசைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஐநூறு யூனிட் கட்டணமில்லா மின்சாரத்தை எழுநூற்று ஐம்பது யூனிட்டுகளாக உயர்த்தி வழங்கியும் ஆணையிட்டார். அதன் அடிப்படையில் கடந்த ஆறு மாதங்களாக தமிழகம் முழுவதும் மக்கள் கட்டணமில்லா மின்சாரத்தை பெற்று பயனடைந்து வருகின்றனர். வீடுகளுக்கு வழங்கப்படும் நூறு யூனிட் கட்டணமில்லா மின்சாரம் மூலம் தற்போது நூற்று தொன்னூறு லட்சத்து தொண்ணூறாயிரம் நுகர்வோர் பயன்பெற்று வருகின்றனர். இதற்காக அரசு ஆயிரத்து அறுநூறு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயை கூடுதல் மானியமாக அளித்து வருகிறது. கடந்த ஆறு மாதங்களில் இத்திட்டத்தின் மூலம் எழுபத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் நுகர்வோர்கள் கட்டணமின்றி மின்சாரம் பெற்று பயனடைந்து வருகின்றனர். கைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த கட்டணமில்லா மின்சாரம் இருநூறு யூனிட்டுகளாக உயர்த்தி வழங்கப்பட்டதால் முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு கைத்தறி நெசவாளர்கள் கட்டணமின்றி மின்சாரம் பெற்று பயனடைந்து வருகின்றனர். கைத்தறி நெசவாளர்களுக்கு அளிக்கப்படும் கட்டணமில்லா மின்சாரத்திற்காக தமிழக அரசு ஐந்து கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாயை கூடுதல் மானியமாக வழங்கி வருகிறது. தங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முதலமைச்சர் செயல்படுத்தி வரும் இந்த உன்னத திட்டத்திற்காக ஏழை எளிய நடுத்தர மக்களும் நெசவாளர்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு தங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். இதேபோல் விசைத்தறி நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த மின்சாரம் எழுநூற்று ஐம்பது யூனிட்டுகளாக உயர்த்தப்பட்டதைத் தொடர்ந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு நெசவாளர்கள் கட்டணம் ஏதுமின்றி மின்சாரம் பெற்று பயனடைந்து வருகின்றனர். நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில் பகுதியில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறி கூடங்களில் இருபத்தி இரண்டாயிரம் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் இந்த சலுகையின் மூலம் அதிக அளவிலான துணிகள் உற்பத்தி செய்ய முடிவதாகவும் இதனால் தங்களது வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். முதலமைச்சரின் இந்த சீரிய நடவடிக்கைக்கு விசைத்தறி நெசவாளர்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
ஐநூறு யூனிட் இலவச மின்சாரமாக இருந்ததை எங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது யூனிட் இலவச மின்சாரமாக மாற்றி கொடுத்து எங்களுடைய வாழ்வார வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்காங்க. அடுத்தாப்புல கரண்ட் கட்டுப்பாடு இல்லாமல் எங்களுக்கு மின்சார தட்டுப்பாடே இல்லாத அளவுக்கு கரண்ட் இப்போ டெய்லி நல்லா கிடைக்கிது. நல்லா எங்கள் வாழ்வாதாரமும் உயர்ந்துக்கிட்டு இருக்குது. முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
ஐநூறு யூனிட்டு இலவசமாக மொதல் கொடுத்துருந்தாங்க. இப்போ எழுநூற்றம்பதா ஒசத்தி கொடுத்துட்டாங்க. இதனால் எங்களுக்கு தொழில் நல்லா இருக்குது. கரண்டு தட்டுப்பாடு இல்லாமலும் இருக்குது.
இந்த எழுநூற்றம்பது யூனிட்டு இலவசமாக கொடுத்த அம்மாவுக்கு மிக்க நன்றி.
மின்சாரத்தை வந்து ஐநூறு யூனிட்லேருந்து எழுநூற்றி ஐம்பது யூனிட்டாக வந்து உயர்த்தி கொடுத்துருக்குறாங்க. அதுக்காண்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனால் வந்து எங்களுக்கு நான் எங்களை மாதிரி உள்ள சிறு விசைத்தறி உற்பத்தியாளர்களுக்கு அதிகமான உயர்வு கிடைக்கிது. மின்சாரமும் இப்போ எங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கிது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து எல்லாருடைய சார்பாகவும் நாங்கள் அவங்களுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐநூறு யூனிட்டு இலவச மின்சாரம் வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எழுநூற்றம்பது யூனிட்டாக அதை உயர்த்தி வழங்கி, தட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு மின்சாரத்தையும் வழங்கி, நெசவாளர்களாகிய எங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வழிவகை செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.